வணக்கம், Radhakrishnan Farms உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். தேதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கும் நம்ம சேல்ஸ் வீடியோ இல்லை, நாளைக்கும் வாய்ப்புகள் கம்மி. திங்கக்கிழமையிலேருந்து வரும். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து பக்கம் பண்ணுங்க. இப்போ நேற்று ஒரு நோய் மேலாண்மை வீடியோ போட்டிருந்தேன், மடி நோய்க்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோ வந்து நான் போடுறேன். எப்படின்னா ஊசிகள் ஊசிகள் இந்த டாக்டர் எங்கள் டாக்டர் போட்ட ஊசிகள் வச்சுருக்கிற சூப்பராக போடுற கழிச்சல் இந்த மடி நோய்க்கு. அதை நான் வந்து உங்களுக்கு எடுத்து அடுத்த ஒரு வீடியோவை போடுறேன். சரி, இன்றைக்கி தொடர்ந்து வந்து நம்ம மடி நோய்க்காக போடாட்டி என்ன ஓட்டு நீ கழிச்சல் மாடு கழிஞ்சால் உடனே நிற்கிற மருந்து நான் போட்டு டக்குன்னு சரியான. இப்போ நான் போடுற மருந்துகள்லாம் பாருங்கள், தொண்ணூறு பர்சன்ட் நீங்கள் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன் இங்கிலீஷ் மருந்து. ஆனால் இது வந்து பெரிய டாக்டர் எழுதி கொடுத்து போட்ட மருந்தை நான் சொல்கிறேன். நீங்கள் இது என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட காமிச்சிக்கலாம். இப்படி ஒருத்தன் சொல்கிறானே இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் தாராளமாக காமிச்சிக்கலாம். மாடு வந்து தொட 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 தொடன்னு கழுவின்னு வைங்க. நாட்டு மருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அது தனியாக ஒரு வீடியோலேயே சொல்லலாம். எல்லாமே நம்ம குழப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு. வெந்தயம் கொடுக்கலாம், ஊற வச்சு வெந்தயம் டெய்லி நூறு கிராம் நூறு கிராம் கொடுக்கலாம். பருத்தி கொட்டைக்கு வந்து கழிச்சல் உடனே நிற்கும். தவிடு திங்கிற மாடாக இருந்தால் ஒரு பக்கம் தவிடு போட்டு வச்சோம்னா கழிச்சல் நிற்கும். இப்போ இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் கழிச்சலுக்கு குயிக்காக சொல்லிட்டு வந்துடுறேன். வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. முக்கியமாக நான் எதுக்கு இந்த வீடியோ நோய் மேலான்னு பற்றி போடுறேங்கன்னா, சேல்ஸ் வீடியோவுக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எனக்கு உங்களுக்கு அப்புறம் தொடர்பு வந்து கொஞ்சம் கம்மியாகிக்குது, ஒரு நாள் ரெண்டு நாள். அதனால நம்ம டெய்லியும் போனால் அப்படின்னு இருக்கும், உங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஏன் சேல்ஸ் வீடியோ வரல என்னங்கிறத மாடுக்கு வந்து நான் சொல்கிறேன் பாருங்க. தொடர்ந்து வரு, முடிஞ்ச அளவுக்கு வாங்கிடுவேன். எல்லாம் ரேட்டுக்கு பிரச்சனை ஆகுது. நம்ம வீடியோவில் போடுற மாடுக கம்மியான ரேட்டாக இருக்கணும், கம்மியாக கொடுக்கணும். அதுக்காகத்தான் கொஞ்சம் லேட்டாகுது, வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக மாடு வரும் தர்றேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாத்திரை மாடு தொட தொட தொடன்னு கழியுது. நீங்கள் சாதாரணமாக இந்த மாத்திரை இப்போ ஸ்க்ரீனில் வந்திருக்கு, உங்களுக்கு தொடர்ந்து அப்படியே வரும். இந்த மாத்திரையை ஒரு வேளைக்கு ரெண்டு மாத்திரை நீங்கள் ரெண்டு நேரம் போடலாம். இந்த கழிச்சல் அதுக்கப்புறம் வந்து கழிச்சல் நிற்கலின்னு வைங்க. இந்த மாத்திரை போட்டு கொஞ்சம் சரியாகாத மாதிரி தெரியுது. இதுக்கிடையில் நீங்கள் டாக்டர் காட்டிகிட்டே இந்த வீடியோவை காட்டிட்டு டாக்டருக்கு தெளிவாக காட்டிட்டு இந்த மாத்திரையை போடலாமான்னு, ஏன்னா அனுப்பிவிட்டு அவர் பார்த்துக்குவார், இது போடுங்க அப்படிம்பாரு, வேண்டாம் அப்படிம்பாரு. அதனால் நீங்கள் அதை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணியே செஞ்சுக்கங்க. நாட்டு மருத்துவங்கிறது வேறு, நம்ம இங்கிலீஷ் மருத்துவங்கிறது வேறு. அதனால் நீங்கள் டாக்டர் காட்டினீங்கன்னா தெளிவான விளக்கங்கள் அவர் சொல்லிடுவார். அந்த அந்த மாத்திரை போட்டு கழிச்சல் நிற்கலின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த மாத்திரை இந்த மாத்திரை பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸை நீங்கள் வாங்கி எப்பவும் வச்சுக்கல கழிச்சலுக்கு. இது வந்து ஒரு நேரம் ரெண்டு, ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மூணு போடலாம். நல்ல டோஸாக இருக்குது. ரெண்டு நேரம் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு டக்குன்னு நிற்கி. மாட்டுக்கு கழிச்சல் ஒன்று மட்டும் சொல்கிறேனுங்க, ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொன்றும் சூட் ஆகுது. டாக்டர் சொல்கிறத வச்சு நான் சொல்கிறேன், நம்ம அதில் அறிஞ்சு நம்ம சொல்கிறதில்ல. டாக்டர் எப்படி சொல்கிறாருன்னா, கழிச்சல் வந்து பல விதம்ங்கிறார். கிருமிகளாய் அட்டாக்காவாகி வர்றது ஒரு கழிச்சல். அடுத்து இந்த கீரி பூச்சி மாத்திரை கொடுக்காமையே சிறுசுலேருந்து இருந்தால் அதுக்கு வர்ற கழிச்சல் வேறு. இப்படி அவர் வந்து இப்போ நான் மறந்துட்டேன், அதில் வந்து ஒரு அஞ்சாறு காரணங்கள் அப்படி சொன்னார். அப்படியே நாம் நம்ம கொடுக்குறது வந்து இப்போ இந்த மாத்திரையை இப்போ ரெண்டாவது மாத்திரை இந்த மாத்திரை இருக்குது இல்லைங்க, இதில் வந்து நீங்கள் மூணு மாத்திரை கொடுக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் சூட் ஆகுது. அதனால நீங்கள் தொடர்ந்து அப்படியே கண்டினியூ ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் கொடுத்தீங்கன்னாவே பார்த்துக்கலாம். இல்லை டாக்டர் விட்டு குளுக்கோஸ் போட்டு ஊசி மருந்து போடுறது சிறப்பு. இதை வந்து நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு கை வாகனம் வச்சுக்கலாம். இதை போட்டு பார்த்துட்டு அப்புறம் முடியலன்னா டாக்டர் கூப்பிடலாம், டாக்டர் கூப்பிட்டே பார்க்கலாம். அது உங்களுக்கு எப்படி மனசோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. இந்த மாத்திரையை மூணு மாத்திரை ரெண்டு நேரம் போட்டு பார்க்குறீங்க, ரெண்டு நேரம் சரியாகலை அப்படின்னா மூணாவதாக பார்த்தீங்கன்னா இந்த மருந்து இது வந்து பாருங்க அறிமுகத்துக்காக வட்டம் மருந்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் கடையில் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது ரேட்டு கடை போல் வித்தியாசம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தார் கலரில் இருக்கும், கரை ஏறுன்னு. இது எங்கேயுமே உங்களுக்கு டாக்டர் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் எழுதி கொடுத்துருக்க மாட்டார். பத்து பர்சன்ட் வேணால் தெரிஞ்ச டாக்டர் எழுதிப்பாங்க. இது வந்து நம்ம நண்பர்கள், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, வியாபாரி, அந்த மாதிரி நம்ம சொல்லி நம்ம அனுபவத்தை நம்ம பார்த்து நின்று இந்த மருந்து கருப்பு கலரில் தார் மாதிரி இருக்குது. இது நூறு மில்லி டப்பா, கால்சி டப்பா மாதிரியே தான் இருக்குங்க இது. இதை வந்து நாக்கை பிடிச்சி இழுத்து புற போகாமல் சுத்தமாக ஊற்றிடணும். ஒரு டப்பா ஊற்றிட்டோம்னா மறுநாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும். மறானாலும் தெரியலினா மீண்டும் ஒரு பாட்டில் ஊற்றுங்க. கழிச்சலிருந்து விடுபட்டு வெளியே வந்துடுங்க. கழிச்சல் கழிஞ்சுன்னா பால் கம்மியாயிரும், மாடு நடக்க முடியாத அளவுக்கு ஆக்கி, மாடு எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஆக்கி, இது எல்லாம் காட்டிலும் சால சிறந்தது. டாக்டர் கூப்பிட்டு சொல்லணும், நம்ம ரெண்டு ட்ரிப்பு போடுங்க அப்படின்னு. ட்ரிப்பில் அவர் நிறையா மருந்துகள் கலந்து போட்டாருனாலும் டக்குன்னு மாடு தெம்பாகி உடனே கழிச்சல் நிற்கும். அதையும் பண்ணி பாருங்கள். தீவன முறையில் தண்ணி அதிகமாக ஊற்றி வச்சு கண்ணீர் தண்ணி அது இதுன்னு ஓட்டு கந்தர ஓலம் பண்ணி ஊற்றி வச்சோம்னாலும் கழியும். இந்த மூணு மருந்து இப்போ இந்த கழிச்சலுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பலாபலன் எப்படின்னு ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து சேல்ஸ் வீடியோ தானே இல்லாத அன்னைக்கு இப்படி நோய் மேலாண்மை போடுறேன். இது வந்து நம்ம பேருக்கு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பார்த்தாவே தெரியும். இதெல்லாம் நான் போட்டு மனப்பாடமான மருந்து தான் நம்ம சொல்லுவேன். நீங்கள் எதுக்குமே டாக்டர் காட்டிக்கிங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் மாடுக்கு சீக்கிரம் போடுவேன். Radhakrishnan Farms டூவிலையும் மருந்து வீடியோ போட்டிருக்கிறேன். நல்லா ஆதரவு கொடுத்து பார்த்து நல்ல முறையாக சந்தோஷமாக இருங்கள். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ராதாகிருஷ்ண ஃபார்ம்ஸை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் போடுற மருந்து தெளிவாக இருக்குது. சில பேருக்கு என்னடா இப்படி இது வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தால் திடீர்னு இப்படி மருந்தில் ஊந்துட்டான்னு உங்களுக்கு குழப்பங்கள் வரலாம். அது வந்து நம்ம எல்லாம் நம்ம வாங்கிட்டு போகிற மாடுகளாக இருக்கலாம், உங்கள் அடித்தளவில் இருக்கிற மாடுகளாக இருக்கலாம். நீங்கள் எல்லாம் வாங்கி ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க, அத்த வசதிக்கு ஆகுது. நன்றி, வணக்கம்.